நீர்வளம் சார்ந்த மேலாண்மை சரியா இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து கரும்புடைய உற்பத்தி, அதுக்கப்புறம் டீ காஃபி பிளான்டேஷன்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கோழி வளர்ப்பு, அதை தவிர பாத்தீங்கன்னா வந்து இந்த நீர் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள், இதெல்லாம் நம்ம ரேஷனலைஸ் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறீங்களா நீங்க?
தென்னை வந்து கிட்டத்தட்ட பெருமளவு இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்கள் கொங்கு மண்டலத்துல பெரும்பாலான தென்னை மரங்கள் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமா தான் பாசனம் பெறுது. அதாவது அவங்க அப்ப என்ன அந்த என்ன சார் அட்வான்ஸான நுண்ணீர் திட்டங்களை வந்து அவங்க அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 80%, என்னால உறுதியா சொல்ல முடியும், 80% தென்னை மரங்கள் சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் தான் பாசனம் பெறுகின்றன.
அது
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப பாத்தீங்கன்னா இதுல இப்ப திருப்பூர், கோவை எல்லா மாவட்டங்களிலும் உற்பத்தி செய்யக்கூடிய காய்கறி உட்பட்ட எல்லா பயிர்களுக்கும் விவசாயிகள் சொட்டு நீர் பாசனத்துக்கு மாறிட்டாங்க. ஈவன் தக்காளி, சின்ன வெங்காயம் உட்பட. திருப்பூர் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்டா தான் நான் அறியப்படுது பொதுவா. ஆனா இதுல என்ன பியூட்டினா, திருப்பூர் தான் தமிழ்நாட்டிலே மல்டி கிராப் கல்டிவேஷன்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கிற மாவட்டம். 54 விதமான பயிர்களை ஒரு வருடத்தில் பயிரிடுறாங்க அவங்க. அப்ப அவங்க கிட்ட வந்து இருக்கிற தண்ணிக்கு ஏத்த மாதிரி தங்களுடைய பயிர்களை தேர்வு செஞ்சுக்கிறது, அதுக்கேத்த மாதிரி விவசாய முறைகளை அல்லது பாசன முறைகள் மாத்திக்கிறது, இதுல எல்லாம் அவங்களுக்கு ஒரு விதமான அப்சர்வேஷன் இருக்குதுன்னு சொல்ல வர்றேன்.